அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் அப்துல்லா இப்னி மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யதுஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிப்ர். எவரின் உள்ளத்தில் அணு அளவு பெருமை இருக்குமோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். கால ரஜுலுன், இந்த ஹதீஸை கேட்ட ஒரு மனிதர், சபையில் இருந்த ஒரு மனிதர் கேட்டார், இன்னர் ரஜுல யுஹிப்பு அன் யகூன சௌபுஹு ஹசனன் வ நஅலுஹு ஹசனத்தன். ஒரு மனிதர் தான் அணியக்கூடிய அணியக்கூடிய ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்றும் தான் அணியக்கூடிய காலணிகள் அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். இதுவும் பெருமையில் சேருமா என்று கேட்டார். கால, பெருமானார் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. அல்லாஹ் அழகானவன், அழகையே அல்லாஹ் விரும்புகின்றான். அடுத்து சொன்னாங்க, பெருமைனா என்ன? அல் கிபுரு பத்தருல் ஹக்கி வகம் துன் நாஸ். உண்மையில் பெருமை என்றால் சத்தியத்தை ஏற்க மறுப்பது, மக்களை இழிவாக நினைப்பது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ உண்மையில் பெருமைன்னு சொன்னால் சத்தியத்தை ஏற்க மாட்டாங்க. எவன் உள்ளத்தில் பெருமை இருக்குமோ அவன் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எவன் சத்தியத்தை ஏற்கவில்லை அவன் நேர்வழி அடைய மாட்டான். அதே போல் பெருமை உள்ளவன் பிறரை இழிவாக பார்ப்பான், பிறரை மதிக்க மாட்டான். எனவேதான் இந்த கொடிய குணம் யாரிடத்தில் இருக்குமோ, எவன் உள்ளத்தில் அணு அளவு இருக்குமோ அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்றொரு ஹதீஸ், அன் ஐயாத் இப்னி ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐயாத் இப்னு ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ அவுஹா இலைய, நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு வஹி அறிவித்தான், அன் தவாலஉ, நீங்கள் பணிவாக நடந்து கொள்ளுங்கள், ஹத்தா லா யஃப்ஹர அஹதுன் அலா அஹதின், எவரும் எவரை விடவும் பெருமை கொள்ள வேண்டாம், வலா யப்கி அஹதுன் அலா அஹதின், எவரும் எவரின் மீதும் வரம்பு மீற வேண்டாம் என்று அல்லாஹ் எனக்கு வஹி அறிவித்தான் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இந்த ஹதீஸில் நாம் பெறக்கூடிய பாடம், எவன் உள்ளத்தில் தற்பெருமை வந்துவிடுமோ, அவன் பிறரை மதிக்கக்கூடிய அந்த பண்பை இழந்து விடுவான். தற்பெருமை உள்ளவன் பிறர் விஷயத்தில் வரம்பு மீற ஆரம்பித்து விடுவான். எவன் உள்ளத்தில் பெருமை தற்பெருமை வந்து விட்டதோ அவன் பிறர் உரிமைகளை பறிக்க துணிந்து விடுவான் என்ற செய்தியை இந்த ஹதீஸ் மூலம் நம்மால் விளங்க முடிகின்றது. எனவே உலகில் வாழும் காலங்களில் பெருமை தற்பெருமை இல்லாமல் பணிவோடு உலகில் வாழக்கூடிய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.